இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நீங்கள் எப்படியாவது பண்ணுங்க, எங்களுக்கு அதில் ஒரு பெரிய மன திருப்தி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டதுனால இந்த வாட்டி கொஞ்சம் மாற்றிருக்கேன். ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் கொரிய துன்பங்கள்ங்கிறது சொல்லிக்கிட்டு வர்றதில்லை, துன்பங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஆண்டோடவாது நம்மளுடைய பிரச்சனை தீரட்டுமே நடக்கட்டும். உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகமும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி கர்மசாந்தி பூஜை செய்கிறத பற்றி தான் பா பார்க்க போகிறோம். ஏன்னா வருஷா வருஷம் நம்ம டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி கர்மசாந்தி பூஜை பண்ணுறது வழக்கம். அது நான் அக்டோபர் மாதமே வீடியோவாக போட்டுருவேன். நீங்கள் நிறைய பேர் எல்லாம் அனுப்பி வைப்பீங்க. அந்த கற்பூரமும் அந்த பத்து ரூபா காயினு, உப்பு, அந்த குச்செல்லாம் அனுப்பி வைக்கிறது உண்டு. நம்ம ஒரு ஏழு எட்டு வருஷமாக தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கிறோம், அது உங்களுக்கு தெரியும். இந்த வாட்டி செய்யறதுக்கு நேரம் இல்லைன்றதை நான் குறிப்பிட்டிருந்தேன், வீடியோவில் பேசியிருந்தேன். இல்லை இல்லை நீங்கள் எப்படியாவது பண்ணுங்கள், எங்களுக்கு அதில் ஒரு பெரிய மன திருப்தி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டதுனால இந்த வாட்டி கொஞ்சம் மாற்றிருக்கேன். ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் கொரியர் போட்டு அந்த மெட்டீரியல்லாம் எனக்கு வந்து டிசம்பர் முப்பத்தொன்று பண்ண முடியாது. அதனால் இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஆன்லைன்லேயே நம்ம இந்த பூஜைகள் சம்பந்தமான விஷயங்கள் செய்தெல்லாம். அதாவது கர்மசாந்தி பூஜைக்கான சிறு தட்சணையாக நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா அந்த பூஜை செய்கிறோம் இல்லையா, அதுக்கு நூற்றி ஐம்பத்தோரு ரூபா ஒரு சிறு தட்சணையாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுடுங்க. அதாவது ஜிபே பண்ணிவிட்டு அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. இந்த நம்பர் தான், அதாவது nine six double zero double zero one seven three two, தொண்ணூற்றி ஆறு சைபர் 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 நாலு சைபர் லைனாக போட்டுட்டு பதினேழு முப்பத்தி ரெண்டு இந்த நம்பர் வந்து ஜிபே இருக்கிற நம்பர். இந்த நம்பரில் நீங்கள் ஒரு நூற்றி ஐம்பத்தோரு ரூபா போட்டுட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதே நம்பரு வாட்ஸ்அப் இருக்குது. போட்டுட்டு உங்களை பற்றின தகவல், அதாவது உங்கள் பேர், உங்கள் வயசு, அப்பா பேர் இல்லை கணவர் பேர் போட்டுட்டு கீழே உங்கள் ராசி நட்சத்திரம் தெரியும்னா ராசி நட்சத்திரம் போடுங்க. குல உங்களுடைய கோத்திரம் தெரியும்னா கோத்திரம் போட்டுக்குங்க. உங்களுடைய ஊர் ரொம்ப முக்கியம், எந்த ஊருங்கிறது ரொம்ப அவசியம். உங்கள் ஊர், ஃபோன் நம்பர், வயசு இதை போட்டு விட்ருங்க. இங்கே டிசம்பர் முப்பத்தொன்னாந்தேதி கர்மசாந்தி பூஜை பண்ணிடலாம். ஏன்னா நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரோம். நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த வாட்டி நான் பண்ணலைன்னு உங்களுக்கு வீடியோ பண்ணியிருந்தேன். அதனால் என்ன பண்ணுங்கள், நீங்கள் இந்த மாதிரி அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் கர்மசாந்தி பூஜையை நான் செய்திடுறேன். டிசம்பர் முப்பத்தொன்று ஏன் அப்படின்னா நமக்கு துன்பங்கள்ங்கிறது சொல்லிக்கிட்டு வர்றதில்லை, துன்பங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஆண்டோடவாது நம்மளுடைய பிரச்சனை தீரட்டுமே நிறைய தான் சொல்லியிருப்பேனே, நான் கடன் பிரச்சனையில் இருந்திருப்போம், நோய் பிரச்சனையில் இருந்திருப்போம், மன வருத்தத்தில் இருந்திருப்போம், இது மாதிரி எதை வேணாலும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் இந்த முப்பத்தொன்று டிசம்பர் முப்பத்தொன்று, இது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம், இது இதோட போட்டோம். வர்ற வருஷமாவது நமக்கு நல்ல ஆண்டுகா அமையட்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்காக இந்த கர்மசாந்தி பூஜை நம்ம செய்யலாம். நான் சொன்ன விஷயம் இல்லை தான். நூற்றி ஐம்பத்தோரு ரூபா நீங்கள் ஜிபே அனுப்பிடுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரில் nine six double zero double zero one seven three two இந்த நம்பருக்கு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதே வாட்ஸ்அப்பில் தகவலை போட்டு விட்ருங்க. உங்களை பற்றின உங்கள் பேர், அப்பா பேர் அல்லது கணவர் பேர், இவ்வளோதான் விஷயம். உங்களுடைய வயசு, ஊர், ஃபோன் நம்பர் இதை போட்டு விட்டுடுங்க. வரக்கூடிய டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்களுக்காக கர்மசாந்தி பூஜையை நம்மளுடைய காமாக்கிய ஆலயத்தில், அதாவது சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பன்னெண்டு கிலோமீட்டரில் பனங்காட்டு பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த பனங்காட்டு பாக்கத்தில் காமாக்கியா ருத்ரபீடம், அதாவது காமாக்கிய ஆலயம்னு ஒரு ஆலயம் வச்சுருக்கிறோம். அம்பாள் யோனி பீட ரூபின்னு சொல்லுவாங்க. அதாவது பெண் உறுப்புக்குன்னே உலகத்தில் ஒரு கடவுள் இருக்குது அப்படின்னா அது ஸ்ரீ காமாக்கியா தேவி தான். இந்த காமாக்கிய ஆலயத்தில் இங்கே கர்மசாந்தி பூஜையை டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி நம்ம பண்ணுறோம். உங்கள் எல்லாருக்காகவும் பண்ணுறோம். இந்த ஆண்டோட கஷ்டங்கள்லாம் போய் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்து கர்மசாந்தி பூஜையை செய்கிறேன். நீங்கள் முடியுன்றவங்க நான் சொன்ன மாதிரி இதில் வாட்ஸ்அப்பில் ஜிபே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. எல்லாருக்கும் நன்மை நடக்கட்டும். உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னி ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.